நாயகன் திரும்பி வருகிறார். யாராயிருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் எஸ், புட்டின் அவர்கள் எஸ், இப்படின்னு சொல்கிற இரண்டு தலைவர்கள், ரஷ்யா அமெரிக்கா, இந்த இரண்டு நாடுகளுக்குமே எலெக்ஷன் வருது, அது வேறு விஷயம். அதில் புட்டின் அவர்கள் மறுபடியும் ரிட்டைன் பண்ணுவார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் இந்த பக்கமாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் வருவாரா, ட்ரம்ப் டூ பாயிண்ட் ஜீரோக்கு எல்லாரும் காத்துட்ருக்காங்களா அப்படிங்கிற பல கேள்விகளுடன் அமெரிக்காவினுடைய எலெக்ஷன் சும்மா ஃபயராக போயிட்டுருக்கு. விவேக் அவர்கள் சொல்லிட்டாங்க, இல்லை நான் வரல, இப்போ வந்து டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு என்னுடைய ஆதரவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். ஒருவேளை டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய வழக்கில் ஏதாவது பிரச்சனைகள் வந்து அவர் பங்கு பெறாமல் பிரசிடென்ட் எலெக்ஷனை நிற்காம போனார்னா மட்டும் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டியிருக்கார். அப்போ ட்ரம்ப் டூ பாயிண்ட் ஜீரோக்கு உலக நாடுகள் தயாராகின்றன. சொல்லப்போனால் யூரோப்லாம் அதற்கான திட்டங்களெல்லாம் போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்களே, அப்போ என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும்ல. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ட்ரம்ப் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிறது வர்றதா இருந்தது என்றால் யூரோப்புக்கெல்லாம் பெரும் கஷ்டம், நஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் இல்லாட்டி யூரோப் ரீஜனை பொறுத்த வரைக்கும் டொனால்டு ட்ரம்ப் அவர்களை பைத்தியக்காரன், எதுக்கு எடுத்தாலும் சடசடன்னு முடிவு எடுப்பார், அவன் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு தரை குறைவான விமர்சனத்தை தான் அதிகமாக வச்சுருந்தாங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மீது மிகப்பெரிய அளவில் அவதூறுகளையும் பரப்பினார்கள். இது எல்லாம் ஒரு புறம் இருக்க, டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இனிமேல் அதிபர் தேர்தலை நிற்க முடியாத அளவுக்கு வழக்குகள் அப்படிங்கிறது அமெரிக்காவில் இருக்குன்னு சொன்னாங்க. பட் எதுவுமே டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு முன்னாடி இன்னும் சரிவர சமர்ப்பிக்காம இல்லாட்டி அதை பற்றி இன்னும் விசாரணை மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒருவேளை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்தாங்கன்னா ஐரோப்பா முழுவதுமாக டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு அந்த டூ பாயிண்ட் ஜீரோக்கு தயாராக வேண்டும் அப்படிங்கிறதுக்கான லிஸ்ட் எல்லாமே வெளியில வந்திருக்குன்னு சொல்லலாம். அடுத்ததா போலந்து தான். போலந்துலேருந்து ஒரு செய்தியா, என்ன விற்க ரஷ்யா உக்ரைன் போரில் போலந்து நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. உண்மையிலேயே போலந்துக்குள்ள அவங்களுடைய பிரசிடென்ட்டுக்கும் பிரைம் மினிஸ்டருக்கும் இடையே பெரிய ஒரு விரிசெல்லாம் வந்துட்டு இருக்கு. சொல்லப்போனால் போலந்தினுடைய பொலிட்டிக்ஸில் பல சிக்கல்கள் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் போலந்தில் அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் போராட்டம் நடத்தினாங்க, அங்கே இருக்கக்கூடிய ட்ரக் டிரைவர்ஸ் போராட்டம் நடத்தினாங்க. இந்த போராட்டம் எல்லாமே அவங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய அடியாக பார்க்கப்பட்டது. ஸோ போலந்தை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் குழப்பங்கள் உக்ரைனுக்கு அடுத்தபடியாக உதவ முடியுமா முடியாதா அப்படிங்கிறத விட அவங்க நாட்டுக்குள்ளேயே அவங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ் ஆகுமா ஃபெயிலியர் ஆகுமா அப்படிங்கிற அந்த முடிவுக்காக மட்டும்தான் காத்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புலம்பெயர்ந்தவர்கள் தான். நைஜீரியாவை சார்ந்த ஒரு போட் என்ன ஆகுதுன்னா ஒரு நிறைய பேரோடி கவிழ்ந்து விடுகிறது. நூறு பேர் மிஸ் ஆகுறாங்க, எட்டு பேர் அதில் இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் பல நபர்களை தேடிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லப்போனால் இந்த மாதிரி புலம்பெயர்ந்தவர்கள் உயிரை கையில் பிடிச்சிட்டு ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு எப்படியாவது நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிடாதா, நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிடாதான்னு சொல்லி போய் போய் அவங்களுடைய உயிர் விடுவது அப்படிங்கிறதெல்லாம் சர்வசாதாரணமாக நடந்துட்டு இருக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ரெட் சீ கிரைசிஸ் அப்படிங்கிறது தான். மொசாடினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸே அடித்து தகர்த்துட்டாங்களா யா ஈரான். அதுவும் ஈராக்கில் இருக்கக்கூடிய, அதுவும் குர்திஸ்தான் அந்த ஒரு ரீஜனில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்டிடங்கள் தகர்க்கப்பட்டிருக்கிறது.
மொசாடு மிகப்பெரிய அளவில் ஃபெயிலியரா, ஈரான் அடிபொலியான சக்ஸஸா அப்படின்னு சொல்லி பல விவாதங்கள் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. நம்ம வியூகத்தில் கூட போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி ஜெர்மனியினுடைய ஒரு லீக்டு டாக்குமெண்ட் கேட்டிருந்தீங்கல்ல, அதையும் பொக்கிஷத்தில் டீட்டெயில்டு காணொலியாக பதிவு பண்ணியாச்சு. ஸோ இப்போதைக்கு ரெட் சி கிரைசிஸ் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதலாக இருக்குது. இன்னைக்கு கூட கிரீக்கினுடைய ஒரு கப்பல் அப்படிங்கிறது ஹூத்தி போராளிகளால் தடுக்கப்பட்டது, தாக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் யாரும் பதிலடி கொடுக்க போறாங்க, ஹவுத்தியை யார் கண்ட்ரோல் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியாம ஏமன் நாட்டுக்குள்ள ஏர் ஸ்ட்ரைக்கை நடத்தணும், உடனடியாக அடுத்த ஸ்ட்ரைக்கை நடத்தணும்னு சொல்லி அமெரிக்கா பிளான் போட்டாலும் போடுவாங்க. ஏமன் நாட்டில் இருக்கக்கூடிய ஹூத்தி சொல்லிட்டாங்க, என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க, எங்களுடைய சப்போர்ட் பாலஸ்தீன மக்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ரெட் சி கிரைசிஸ் அப்படிங்கிறது இத்தாலிக்கும் பெரும் பிரச்சனை. கத்தார்ல இருந்து நமக்கு எல்என்ஜிலாம் வராது அப்படின்னு சொன்னதுனாலையும் ஐரோப்பாவுக்கும் பெரும் பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கும் பெரும் தலைவலியாக மாறி வருகிறது. இந்தியாவினுடைய எக்ஸ்போர்ட்டர்ஸ் ஃபேஸ் ரைசிங் காஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாம் இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணுவோம்ல, அப்போ நம்ம நாட்டில் நிறைய ஏற்றுமதியாளர்கள் இருப்பாங்கல்ல, அது எல்லாமே இப்போது காஸ்ட் அப்படிங்கிறது அதிகமாகுது. ஏன்னா இரண்டு வாரம் மூன்று வாரம் டிலே வருது, திடீர்னு ஒரு கப்பல் நாங்கள் அந்த சர்வீஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லிடுறாங்களாம். ஸோ இந்த சிக்கல் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் இருக்குது என்பது குறிப்பிடத்தக்கது. இதை தான் பல நாட்களாக சொல்லிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு மூலையில் தான் நடந்துட்டு இருக்கு. ரெட் சி கிரைசிஸ் அந்த பக்கமாக போகிற கப்பலை இந்த பக்கமாக திருப்பி விட்டால் போதும்ல, நம்ம நாட்டுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு இதோ நம்ம நாட்டிலையும் அந்த பிரச்சனையினுடைய ஒரு சதவீதமாவது நம்ம அனுபவப்படுகிறோம் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகொரியா தென்கொரியா. கொஞ்ச நாட்களாகவே தென்கொரியா ரொம்ப அக்ரெசிவாக நடந்துக்கிறாங்க. திடீர் திடீர்னு மிசைல் டெஸ்ட்டை பண்ணி பார்க்குறாங்க. அதுவும் ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் அப்படிங்கிறதுலையும் பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு ஒரு நம்பர் அடிச்சு விட்டுட்டு இதுதான் எங்களுடைய மிசைலினுடைய ரேஞ்ச் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய தென்கொரியா அடிக்கடி அமெரிக்காட்ட போய் தூது மட்டும் கொடுப்பாங்க. ஏய், வடகொரியா இந்த மாதிரி மிசைல் செஞ்சுட்டு இருக்குப்பா, ஓவர் ஓவர். அங்கேருந்து அமெரிக்கா இன்னும் வேற செய்திகள் இருக்கா, ஓவர் ஓவர் அப்படின்னு சொல்ல இவங்க இரண்டு பேருமே பேசிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல வடகொரியாவும் தென்கொரியாவும் ஒன்றிணைவாங்களா? ஏன்னா அது தி கொரிய தீபகற்ப பூமி அப்படின்னு தானே நம்ம அறியப்பட்டிருக்கிறோம். அது ஒன்றா இருந்த நாடு தான், அதுதான் இரண்டா பிரிந்தது. அப்போ இந்த வடகொரியாவும் தென்கொரியாவும் இணையக்கூடிய அந்த பிளான்ல இருந்து வடகொரியா நாங்கள் தன்னிச்சையாக வெளியேறுகிறோம், இது இனி நடக்க போறதே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கொரிய தீபகற்ப பூமி அப்படின்னு சொல்றதுக்கே ஒரு பெரும் சிக்கலாக மாறி இருக்கிறது. ஒருவேளை கிம் அவர்களுடைய ஆட்சிக்கு பிறகு கிம் அவர்களுடைய தங்கை வந்தாலோ இல்லாட்டி அடுத்து வேற யாராவது வந்து மனம் மாறினால் மீண்டும் இந்த வடகொரியா தென்கொரியா ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்ததா இஸ்ரேலுக்கு எதிரான அந்த வழக்கு தான். அதுவும் I C J, International Criminal Court of Justice அப்படின்னு சொல்லக்கூடிய உலக நீதிமன்றத்தில் நம்ம அந்த வழக்கை போட்டிருக்காங்க சவுத் ஆப்பிரிக்கா. சவுத் ஆப்பிரிக்கா போட்டதுலேருந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு பெரும் குடைச்சல் கொடுத்தாலும் சவுத் ஆப்பிரிக்காவினுடைய பிரசிடென்ட்லாம் சொல்லிட்டார், என்னுடைய வாழ்நாளில் நான் நல்லபடியாக தூங்கக்கூடிய ஒரு நாள்னா இதுதான், ஏன்னா நான் இஸ்ரேலுக்கு எதிராக இனப்படுகொலைக்கு எதிராக ஒரு வழக்கை தொடர்ந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அங்கே விசாரணை நடந்துட்டு இருக்கும் போதே இஸ்ரேல் என்ன செய்கிறாங்க, குறிப்பாக நெத்தன்யாகு என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இது வந்து ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்கு, நாங்கள் வந்து எங்களுடைய செல்ஃப் டிஃபென்ஸுக்காக தான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம், அது உலக நாடுகளுக்கே தெரியும், நாங்கள் இனப்படுகொலை செய்யவில்லை அப்படின்னு சொல்லி பூசணிக்காவை சோத்துல மறைக்கலாம். ஆனால் ஒரு பூசணிக்காய் தோட்டத்தையே சோத்துல மறைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். அதை செஞ்சிட்டு இருக்காங்க இஸ்ரேல். இஸ்ரேல் செய்யறதுனால அங்கே பூசணிக்காய் தோட்டம் இருக்கவா செஞ்சிச்சுல, அங்கே ஒன்றுமே இல்லைல்ல, சோறு மட்டும்தானே இருந்துச்சுன்னு சொல்லி ஐசிஜே சொன்னாலும் சொல்லலாம். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. அடுத்ததா சவுதி அரேபியா. ரொம்ப நாளாகவே நிறைய பேர்கிட்ட இருக்கக்கூடிய கேள்வி, ஏன் சவுதி அரேபியா இன்னும் பாலஸ்தீனம் இஸ்ரேல் பற்றி அதிகமாக வெளிப்படையாக பேசலை அப்படிங்கிறது தான். ஸோ இன்னைக்கு சவுதி அரேபியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இஸ்ரேலை அங்கீகரிக்கிறோம், இன்னும் இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு நாட்டை அங்கீகரிக்கவில்லை, அதை புரிஞ்சுக்கோங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நாங்கள் இஸ்ரேலை அங்கீகரிக்கிறோம். எப்போது அங்கீகரிப்போம் அப்படின்னா, பாலஸ்தீனியர்கள் அவங்களுடைய கோரிக்கைக்கு எப்போது இஸ்ரேல் சரியாக ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாங்களோ அன்னைக்கு நாங்கள் இஸ்ரேலையும் அனுமதிக்கிறோம், அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நடக்குமா விக்கி அப்படின்னு கேட்டால், இது நடக்க வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் நடக்காமல் போனால்தான் இது நடக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கமலஹாசன் மாதிரி பேசுகிறேன்னா இல்லை, அதுதான் அவங்களும் சொல்கிறாங்க. ஏன் இப்போ பாலஸ்தீனம் இஸ்ரேல், பாலஸ்தீனியர்களுடைய கோரிக்கை என்ன? இஸ்ரேல் நாட்டை நீங்கள் எல்லாம் காலி பண்ணிவிட்டு அது பாலஸ்தீன நாடு, அப்போ இஸ்ரேல் என்ன செய்யணும்? அது விட்டு கொடுத்துட்டு வெளியில் போகணும். ஆனால் இஸ்ரேல் அதை செய்வாங்களா? அப்போ இது நடக்குமா அது நடக்குமா அப்படிங்கிற கேள்விக்கு நீங்களே பதிலை சொல்லிக்கோங்க. அடுத்ததாக எஸ்தோனியா தான். எஸ்தோனியா, லாத்வியா, லித்துவேனியா அப்படிங்கிற இந்த மூன்று நாடுகளை பால்டிக் நாடுகள் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு ஜிகே கொஸ்டின். பால்டிக் நாடுகள்னா யாவைப்பா அப்படின்னு சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நீங்கள் கேட்கலாம். யாராவது நல்லா பதில் சொன்னாங்கன்னா கிளாப்ஸ் பண்ணிருங்க. நீங்கள் இந்த கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களையும் கீழே பதிவாக போட்டுருங்க. ஸோ இந்த பால்டிக் நாடுகள் வச்சு தான் அடுத்ததாக ஒரு பெரிய கேமே இருக்குது, வேர்ல்டு வார் த்ரீக்கான கேமே அதுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த டாக்குமெண்ட் லீ லீக்கான ஒரு டாக்குமெண்ட் இருந்துச்சுல, அப்போ அதில் எஸ்தோனியாங்கிற ஒரு நாடு இருக்குல்ல, அங்கேருந்து ஒரு ப்ரொஃபஸர், ரஷ்யாவினுடைய ஒரு ப்ரொஃபஸரை கைது பண்ணுறாங்க. எதுக்காக கைது பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு, ஏய் இவர் ஸ்பை வேலை பார்த்துருக்காருப்பா, ஒருவேளை கேஜிபி ஆளாக இருக்குமோ? கேஜிபி இப்போ எஃப்எஸ்பியாக அறியப்பட்டு வருகிறது. அதுவும் ஒரு ஜிகே கொஸ்டின் தான். எஃப்எஸ்பி ஆளாக இருக்குமோ அப்படின்னு கேட்டுட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. விசாரணை நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஜப்பானில் நிலநடுக்கம் ஏற்பட்டது அப்படின்னும் இப்போதும் அடிக்கடி சின்ன சின்ன நிலநடுக்கம் எல்லாமே ஏற்பட்டு வருகிறது. ஸோ ஜப்பான் எர்த்குவேக் ஹிட் பெனிசுலால இப்போ அமெரிக்காவினுடைய ஹெலிகாப்டர் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட போவதாகவும் இப்போ அவங்களுடைய ஹெலிகாப்டர் அங்கே வந்து இறங்கிருச்சு அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததா ஈரான். ஈரானுடைய முக்கியமான டெக்னாலஜி அவங்க அவங்களுடைய வெப்பனை நாங்கள் சீஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற அறிவிப்பை அமெரிக்கா வெளியிட்டு இருக்கிறார்கள். அதுவும் ஹூத்திக்கு கொடுக்க இருந்த அந்த வெப்பன்ஸை நாங்கள் சீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா அறிவித்திருப்பது ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்ததா ரிஷி சுனாக் அவர்கள் தான். இந்த தடவை யூகேலையும் எலெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இந்த ரவுண்டா அப்படிங்கிற பகுதியில் புலம்பெயர்ந்தவர்களை அனுப்புவதற்கான அந்த ஒரு சட்டம் இயற்றப்பட்டதல்லவா, அதற்கு இப்போது ரிஷி சுனாக் அவர்களுக்கு எதிரான ஒரு பெரும் குரல் அப்படிங்கிறது உயர்ந்து வருகிறது. சொல்லப்போனால் ரிஷி சுனாக் அவர்களுக்கு இது சிக்கலாக மாற வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பிலிப்பைன்ஸ் மற்றும் சீனா. சீனா பிலிப்பைன்ஸ் அப்படின்னு சொல்லும்போதே தென்சீன கடல். ஜிகே கொஸ்டின் நோட் பண்ணுங்க, நோட் பண்ணுங்க, எவ்வளவு ஜிகே உள்ள வந்துட்டு இருக்கு பாருங்க. அப்ப சீனா பிலிப்பைன்ஸ் அப்படிங்கிற இந்த இரண்டு நாடுகளுமே தென்சீன கடல்ல அவங்களுடைய போட்டி பொறாமைகள்லாம் இருந்துட்டு இருக்கும்போது தைவான்ல ஒரு எலெக்ஷன் நடக்குது. லாய் அவர்கள் ஜெயிச்சிடுறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த பிரசிடென்ட் சாய் இங்வென் அவர்கள்.
ஜிகே கொஸ்டின்பா, டிபிபி பார்ட்டியை சார்ந்தவங்க. ஸோ இப்போ லாய் அவர்கள் ஜெயிச்சிட்டாங்கல்ல, அப்போ சில நாடுகள் லாய் அவர்களுக்கு லாய் செங் டூ அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு நிறைய பேர் வாழ்த்துக்களை சொல்கிறாங்க. அப்படி வாழ்த்துக்களை சொல்லும்போது பிலிப்பைன்ஸும் ஏய் தைவான் ஆல் the best அப்படின்னு சொல்லும்போது இங்கேருந்து சீனா அடி ஏ அது ஏன் இடம் யா, இன்னொரு நாட்டுக்கு நீ என்ன அது நாடா, அது என்னுடைய இடம், அவனுக்கு எப்படி நீ மரியாதை கொடுக்கலாம், அவனுக்கு எப்படி நீ பிரசிடென்ட் வாழ்த்தை சொல்லலாம், தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டு இருக்காத பிலிப்பைன்ஸ் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது. உகாண்டாவில் ஹார்ட் டிசீஸை கண்டுபிடிப்பதற்கான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை உள்ளடக்கிய ஒரு சாஃப்ட்வேர் அது ரொம்ப பெரிய அளவில் இப்போ பிரபலம் அடைந்து வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லது, ஆப்பிரிக்காவில் சில நல்ல விஷயங்கள் நடந்தால் அதை மனதார நாம் வரவேற்கலாம். மலேசியாவை பொறுத்த வரைக்கும் மூன்று இடங்களில் பெரிய அளவு மழை இருக்க வாய்ப்புகள் இருக்குது, மக்கள் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிற ஒரு செய்தியை மலேசியன் அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்தோனேஷியாவை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட இரண்டு மில்லியன் டன்ஸ் ஆஃப் ரைஸ் அப்படிங்கிறத, அரிசி அப்படிங்கிறத இம்போர்ட் பண்ண போறாங்க என்பது கூடுதலான தகவல். இந்தோனேஷியா அப்படின்னு சொல்லும்போது இந்தியாவினுடைய ரைஸும் அங்கே ஏற்றுமதி ஆகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா இந்தியாவினுடைய என்ஜினியரிங் குட்ஸ் அப்படிங்கிறதான். இந்தியாவினுடைய என்ஜினியரிங் குட்ஸ் அது எக்ஸ்போர்ட் வந்து டென் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இந்த டிசம்பர் மாசத்துல. ஸோ இது நல்ல ஒரு வளர்ச்சி. இதே மாதிரி இன்னும் நிறைய குட்ஸ், அதுவும் என்ஜினியரிங் குட்ஸ் அப்படிங்கிறதுலாம் இந்தியாவிடமிருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது அப்படிங்கிறது இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி மோஸ்ட் எக்ஸ்டென்சிவ் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்கிறத சவுத் லெபனன் பக்கமும் அதே மாதிரி நார்த்தன் காசா பகுதிகளிலும் இன்னைக்கு இஸ்ரேல் நடத்தியிருக்கிறார்கள். ஸோ இந்த அக்டோபர் ஏழுக்கு பிறகு இஸ்ரேல் நடத்தின மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரைக் அப்படின்னா இதை சொல்கிறாங்க. அப்போ நாளொன்றுக்கு இவங்களுடைய மிகப்பெரிய ஸ்ட்ரைக் மிகப்பெரிய ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறத டிபி டூப்ஸ் நீங்கள் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணுறாங்க, அடுத்த நாள் அதை பிரேக் பண்ணி அடுத்த பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணிட்டு இருக்காங்க. பெட்ரோல் மற்றும் டீசலினுடைய விலை பிப்ரவரியில் உலக அரங்கில் உயரலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. என்னையா பிப்ரவரி மாதமா நம்ம ஊரில் எலெக்ஷன் வேறு இருக்கே, அப்படின்னா மார்ச் ஏப்ரல் வரை உயராதுல ஐயா அப்படிங்கிற மாதிரியான அந்த கேள்வி எனக்கும் புரியுது. உயர்றதுக்கான வாய்ப்புகள் என்ன, ஆனால் எலெக்ஷன் ரிசல்ட் வெளியான உடனே சர்ன்னு ஏறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒன் பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கான டெக், ஹை டெக் டெக்னாலஜிக்கான ஒரு ஃபண்டை ஒதுக்கி இருக்கிறார்கள் இஸ்ரேல். ஸோ இஸ்ரேலினுடைய இப்போதைய இந்த போர், அந்த போருக்கு தேவையான வெப்பன்ஸ், அதுக்கான டெக்னாலஜி, இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஒன் பில்லியன் அமெரிக்க டாலரை என்ன செஞ்சிருக்காங்க அவங்க ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி நார்த் கொரியாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் இப்போ ரஷ்யாவில் இருக்கார் அப்படின்னும், ரஷ்யா வடகொரியாவினுடைய உறவை யாராலும் பிரேக் பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சொல்கிற பெரிய ஒரு கர்ஜனையும் உயர்ந்திருக்கிறது. எத்தனை செய்தி சொல்லியிருப்பேன் சுமார், யாராவது எண்ணி கீழே கமெண்டாக சொல்லுங்க பார்ப்போம். ஒவ்வொரு செய்தியாக பார்த்து பார்த்து நிறைய செய்திகள் சொல்லியிருக்கேன். அதனால தான் ஏதோ ஒரு வீடியோ மாதிரி இருக்கும், பன்னிரெண்டு நிமிஷம் என்ன பேசியிருப்பான் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்குள்ளே எத்தனை செய்திகள் இருக்குது, எவ்வளோ நாலேஜ் இருக்குது, எவ்வளோ உண்மையான தரவுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறத சில நண்பர்களாவது நம்முடைய டிபி ட்ரூப்ஸ் நீங்களாவது கமெண்ட்ஸில் வந்து இந்த வீடியோவில் இவ்வளோ செய்திகள் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கனாலே பார்க்குறவங்களுக்கு இவ்வளோ இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சிப்பிங் அப்படின்லாம் சொல்லுவோம் தெரியுமா, ஜிப் ஃபைல்ஸ் அப்படிலாம் சொல்லுவோம். நிறைய பெரிய ஃபைலெல்லாம் ஜிப் பண்ணுற மாதிரி தான் பன்னிரெண்டு நிமிஷத்தில் அவ்வளவு செய்திகளை ஜிப் பண்ணி அதை ஒரு கோர்வையாக அவங்க முன்னாடி கொண்டு சொல்லியிருக்கேன். நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு லைக் எல்லாம் போட்டிங்கன்னா அண்ணாச்சி ஹாப்பி. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.